Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு செப்டம்பர் 7ஆம் தேதி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வந்து சந்திர கிரகணத்தோட சேர்த்தி வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில என்ன பண்ணலாம், என்ன பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயம்லாம் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். நம்மளோட full moon day healing session வந்து இந்த 7ஆம் தேதி 8 மணிக்கு இருக்கு. இந்த full moon day healing session வந்து மோர் பவர்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம்னா, இந்த சந்திர கிரகணம் டைம் பீரியடில் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாண்டிங் பண்ணுறோமோ, ஹீலிங் பண்ணுறோமோ, மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணுறோமோ, ஒரு மந்திரங்கள் வந்து நீங்கள் ஒரு மந்திரம் சொல்கிறது பல தடவை மந்திரம் சொல்கிறதுக்கு சமமான எனர்ஜியை கொடுக்கும். ஸோ அதனால இந்த ஃபுல் மூன் டே வந்து ரொம்ப ஸ்பெஷலான பௌர்ணமி. அதனால இந்த பௌர்ணமிக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதியோட பௌர்ணமிக்கு நம்ம 7 சக்ராவோட கம்ப்ளீட் ஹீலிங், உங்களோட aura cleansing, chakra cleansing, chakra healing எல்லாமே வந்து ரிசீவ் பண்ணுவீங்க. அந்த கிளாஸ்லேயே உங்களால் ரொம்ப நல்லா எனர்ஜியை சென்ஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த month water bowl healing session மட்டும் இருக்காது. அதுக்கு பதிலாக வந்து ஹோ ஹோ போனோ போனோ மெடிடேஷன் வந்து இந்த இடத்துல இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் இது பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு மேலே காயின் ஹீலிங் செஷன் இருக்கு, not magic இருக்கு, ரொம்ப முக்கியமாக வந்து பேலீஃப் பரிகாரம் இருக்கு. இதெல்லாம் நம்ம எப்பவும் போல பண்ணுவோம். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த மெசேஜ் பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் 4343 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த 4343 ஏஞ்சல் நம்பர் நீங்கள் எங்கேயாவது அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ என்ன ஒரு முடிவெடுத்து அதை செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அது கரெக்டான வேலை தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் செய்யறது சரியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த டைம் பீரியடில் ரொம்ப ஒரு பிளிஸ்ஃபுல்லான மொமெண்ட்டை வந்து சென்ஸ் பண்ணுவீங்க. மனசு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸை வந்து சென்ஸ் பண்ணுவீங்க. அந்த ஹாப்பினஸ் வந்து நீங்கள் கரெக்டாக முடிவெடுத்திருக்கீங்க, கரெக்டாக வேலை செய்கிறீங்க அப்படின்ற ஒரு திருப்தி உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த ஏஞ்சல் நம்பர் பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும், இந்த இடத்துல பிளெஸிங்ஸ் இருக்குன்றதை காட்டும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து மனசில் நினச்சி கமெண்ட் செக்ஷனில் இந்த ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இப்போ நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு வரக்கூடிய angels message. இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்ல லக்காக இருக்க போகுது. இந்த வாரம் வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்க போறீங்க. அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு க்ரீன் கலர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதுக்காக வந்து ரொம்ப தேடி போயிட்டே இருந்தீங்களோ, இப்போ யாராவது வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருந்தது, அவங்கள வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, எங்கே என்ன வரல வரல அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்கனாலும் இப்போ உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி உங்களுக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்க வந்து நினைச்ச காரியங்கள்ல சாதிச்சுக்குவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலயும் நிறைய கேள்விகள் தோணிட்டே இருக்கும். உங்களுக்கு யாராவது ஒரு விஷயம் வந்து சொன்னாங்கன்னா ஏன், எதுக்கு அப்படின்னு அந்த கேள்விகள் கேட்காம உங்களால வந்து அடுத்த மூவ் பண்ண முடியாது. இது வந்து தவறும் கிடையாது. உங்களோட கேள்விகளுக்கு உண்டான ஆன்சர் வந்து கிளியரா இந்த வாரம் கிடைக்கும். உங்களோட கேள்விகளுக்கு கிளியரான ஆன்சர் கிடைக்காம நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்க எடுக்க மாட்டீங்க. எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதும் கூட. இப்போ உங்களோட ரொம்ப க்ளோஸ்டு ஒன்னா இருக்கலாம், அவங்க வந்து சில விஷயத்த சொல்றாங்க, ஆனா நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்க தெளிவான பதில் சொல்லாம ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி விடுறாங்க. இல்ல அவங்க பேசுறது வந்து பொய் மாதிரி இருக்கு, உங்களால அது பொய்ன்னு சென்ஸ் பண்ண முடியுது, இது தவறா இருக்கு அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் வெயிட்டிங் டைம் கொடுத்துருங்க. அது வந்து இப்போதைக்கு நடக்காது, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க வந்து நிலம் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுல வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் உங்களுக்கு உருவாகும். இப்ப நிலம் வாங்குறதுல ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருந்துட்டு இருக்கு, அது வந்து திருப்பி ஒரு பேஸ் போட்டீங்க, ஆனா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு மூவ் ஆக மாட்டேங்குது, பாதி வேலை பாதி பேமெண்ட் ஆயிருக்கு, மீதி பேமெண்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அது இன்னும் 1 to 2 மாசத்துக்குள்ள அதுல கம்ப்ளீஷன் ஆகி அதுக்குண்டான பேப்பர் ஒர்க் எல்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ ஏதாவது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு, அதுல டிலே டைம் ஆகுது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல கூடி வந்துடும். இது மேக்சிமம் 2 மாசம் டைம் பீரியட்ல நீங்க இப்ப எடுக்கிற ஸ்டெப் வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இப்ப படிக்கிறதுக்கு வந்து என்ன படிப்பு அடுத்தது படிக்கலாம் அப்படின்றத வந்து தெளிவா முடிவு பண்ணிக்குவீங்க. அதுக்கு வந்து உங்க கூட இருக்கவங்க ரொம்ப அழகா கைட் பண்ணுவாங்க. சிலர் கூட வந்து அந்த பிரச்சனைகள் வந்து இருக்கிறது வெளியவும் காட்ட மாட்டீங்க, அவங்களும் வெளியே காட்ட மாட்டாங்க. ஒரு மனசுக்குள்ளேயே வந்து ஒரு கோல்டு வாரா உருவாயிட்டு இருக்கும். அது சில நேரங்கள்ல சில சுச்சுவேஷன்ஸை தாண்டி தான் வரணுன்ற மாதிரி இப்ப இருக்க பிரச்சனைகள் வந்து கோல்டு வாரா இருக்கு. கோல்டு வார்னா மனசுக்குள்ள வச்சுக்கிறாங்க, ஆனா வெளியே பேச மாட்டாங்க, வெளியே ஷோ பண்ண மாட்டாங்க, அந்த கோவத்தையும் காட்ட மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, அமைதியா போயிட்டே இருக்கிறது, அமைதியா வர்றது, என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தா இருந்துட்டு போகுது, அதை வந்து அப்படியே விட்டுருங்க. சில விஷயங்களுக்கு வந்து அமைதியா டைம் கொடுத்தா அது தானா ஹீல் ஆக ஆரம்பிக்கும். அதுவா ஹீல் ஆகி உங்களுக்கு நல்ல நேரம் வர்றப்போ தானா வந்து பேச ஆரம்பிப்பீங்க. அதனால அதெல்லாம் வந்து மனசுக்குள்ள நினைச்சு நீங்க தனிமையில இருக்கீங்க அப்படிலாம் நினைச்சு எந்த கவலையும் வேணாம். நீங்க வந்து தனிமையில இருந்தாலும் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களை மட்டும் நீங்க பிலீவ் பண்ணுங்க. சிலர் கூட வந்து அந்த கான்ஃப்ளிக்ட்ஸ் எல்லாம் சரி ஆகிடும், அதுக்கு டைம் மட்டும் கொடுக்கணும், அவசரப்பட வேண்டாம். இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். உங்களோட இமேஜினேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து என்ன விஷயத்த பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு கனவுல வருதோ, இல்லை வந்து நீங்கள் ஒரு அப்படியே பகல் கனவாக காண்டுட்டு இருக்கீங்களோ, அதெல்லாம் உங்களுக்கு வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு வந்து நீங்கள் ஒரு எஃபர்ட்ஸ் போட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட உள் மனசுல அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் வந்து உண்டாயிடுச்சு, இதுதான் நான் பண்ண போறேன், நான் இப்படி இருக்க போறேன், நான் இந்த விஷயத்த செஞ்சு காட்ட போறேன் அப்படின்னு அந்த ஒரு ஸ்பார்க் வந்து உங்களுக்கு உருவாயிடுச்சு. ஸோ நீங்க உருவான ஸ்பார்க்கை வந்து நீங்க அழகா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டா நீங்க எந்த கடவுளை வந்து ரொம்ப வேண்டி கேட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பர்டிகுலர் கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குன்றது சில சயின்ஸ் மூலியமா, சில குறியீடுகள் ஏதாவது அந்த கடவுளை பத்தி பார்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். நீங்க எடுத்த வேலை வந்து கரெக்டு தான்ற மாதிரி நீங்க நல்லாவே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க உங்களை. நீங்கள் ஒரு நல்ல தண்ணி குடிக்கிறது, உங்களோட சாப்பாட்டு விஷயத்துல எல்லாம் ரொம்ப கான்ஷியஸாக ரொம்ப நல்ல சாப்பாடு, மீன்ஸ் நல்ல சாப்பாடுனா நியூட்ரிஷனான சாப்பாடு, நல்லா தண்ணி குடிச்சிக்கிறது உங்களோட, ஏன்னா நீங்கள் ரொம்ப வந்து பிஸியாக எல்லாம் ரொம்ப பிஸியாக பண்ணிகிட்டே இருப்பீங்க ஒவ்வொரு வேலையும். அதில் வந்து உங்களோட சாப்பாடு உங்களோட இதை மறந்துடுவீங்க. இப்போ யாராவது வந்து அவங்களோட பிரச்சனையை சொல்கிறாங்க உங்ககிட்ட அப்படின்னா அதுக்குள்ளே டீப்பாக இறங்கிடுவீங்க, அதுக்குள்ளே டீப் டைவ் அடிச்சிருவீங்க. அவங்களோட பிரச்சனையும் உங்களோட மனசுல ரொம்ப டீப்பாக போகும். அவங்களுக்கு எப்படி அதை சரி பண்ணிடணும், அவங்களுக்கு எப்படி கரெக்ட் பண்ணிடணும், நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப உங்களோட மனசு ஆலோசிச்சுட்டே இருக்கும். ஸோ உங்களோட ஹெல்த்தை நீங்கள் கொஞ்சம் பார்க்காம இருப்பீங்க. ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை பேக் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இது என்ன காரணம்னா ரொம்ப வந்து யோசிச்சுக்கிறது, அடுத்தவங்களை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இதுலேயே வந்து கொஞ்சம் இதாகும். ஸோ அதெல்லாம் வந்து டேக் கேர் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் இப்போ இருக்க யார் கூட வந்து ரொம்ப லவ்வபிளாக இருக்கீங்களோ அவங்க வந்து உங்களோட லைஃப் லாங் வரைக்கும் வரப்போகிறாங்க. யாருமே உங்களை பாதியில் விட்டுட்டு போக போகிறது கிடையாது. ஸோ அது வந்து ஒரு நெவர் எண்டிங் ஸ்டோரியாக இருக்கும். அவங்க கூட ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆணுச்சு அப்படின்னாலுமே திருப்பி திருப்பி வந்து சேர்ந்துருவீங்க. ஸோ உங்களோட லவ் ஸ்டோரி வந்து ஒரு நிறைய சாப்டர்ஸ் கொடுக்கும். அந்த நிறைய சாப்டர்ஸ்ல ஒவ்வொன்றும் ஒரு நாள் பயங்கர ஹாப்பி ஸ்டோரி, ஒரு நாள் பயங்கர சேட் ஸ்டோரி, ஒரு நாள் ஃபைட் ஸ்டோரி, இந்த மாதிரி நெவர் எண்டிங் ஸ்டோரியாக போயிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு போக மாட்டாங்க. உங்களை வந்து ரொம்ப நீங்கள் இல்லாத நேரத்துலையும் நீங்கள் அவங்களுக்கு இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சுருக்கீங்களோ அதை வந்து அவங்க மனசுக்கும் தெரியும். அவங்க மனசுக்குள்ளே தெரிஞ்சு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண அவங்களுக்கு முடியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து அந்த லவ் அண்ட் பாண்டிங் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து இப்போ ரொம்ப நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க, நிறைய விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால வந்து உங்களோட இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுல இந்த டைம் பீரியட்ல தான் நல்ல நாலேஜ் வந்து கெயின் பண்ணியிருப்பீங்க. அதனால உங்களோட பிஸ்னஸ்ல உங்களால ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மரா இருக்க முடியும், ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட்டை கொடுக்க முடியும், உங்களுக்கு நல்ல கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா நீங்களே இப்பதான் அதுக்குள்ள ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்கு வந்திருப்பீங்க. அதனால பண ஈர்ப்பை வந்து பெட்டரா உங்களால பண்ண முடியும். உங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடெல்லாம் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். மூன் எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. நாளைக்கு எல்லாம் வந்து கண்டிப்பா மெடிடேஷனோ நம்மளோட ஹீலிங் செஷனோ ஏதாவது ஒரு வேளை நாளைக்கு டைம் பீரியடை சந்திர கிரகணத்தை உங்களோட சாண்டிங்க்கு மேனிஃபெஸ்டேஷன்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் வேண்டி கேட்குறீங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
உங்களோட வேலைகளில் நல்ல சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதில் வந்து பயங்கர எஃபர்ட்ஸ் போடுவீங்க. ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வேலையில் உங்களோட நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையோட எதிரொலிப்பாக வந்து இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன வேலையை செய்கிறீங்க, நீங்கள் ஒரு சின்ன ஸ்டெப் எடுக்கிறீங்கன்னா அது ஒரு ரிப்பிள்ஸ் மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே அது அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் பெட்டர் வேல அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால உங்களோட வேலையில சக்ஸஸும் வந்து நல்லா பார்த்துருவீங்க. உங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்க போயிட்டு வர கோயிலுக்கு நீங்க வந்து அங்க ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து அந்த இடத்துலயே உங்களால சென்ஸ் பண்ணவே முடியும். அந்த கோயிலுக்கு வந்து நீங்க ரொம்ப நாள் போகணும்னு நினைச்ச இடமா இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. ரொம்ப நாள் மீன்ஸ் வருஷ கணக்கெல்லாம் இல்லை, வார கணக்குல. ஸோ அந்த இடத்துல வந்து போயிட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களோட லவ் லைஃப் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு சோல்மேட் கனெக்ஷன்ஸு நல்லா வந்து யார் உங்களோட சோல்மேட் அப்படின்ற தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். இவங்க தான் வந்து நம்மளோட லைஃப் பார்ட்னர், இவங்க வந்து நம்ம கூட வந்து இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன, எப்படி இணைஞ்சாங்க, இது ஏன் உங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளோ பாண்டிங் இருக்கு, இது எல்லாமே நீங்க புரிஞ்சுக்கக்கூடிய டைம் பீரியடா இருக்கும். சோல்மேட் கனெக்ஷன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்றது ஆக்சுவலாக ரொம்ப டிஃபிகல்ட். அது இந்த டைம் இந்த வாரத்துல எல்லாம் வந்து உங்களோட சோல்மேட்டை நீங்க கனெக்ஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க வந்து உங்களோட ஒரு வெளியூர் பயணமா இருக்கலாம், வெளிநாடு பயணமா இருக்கலாம், அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் வந்து இப்பதான் போடுவீங்க. இப்ப போட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அமையறதுக்கும் நல்லாவே வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி படிப்புல வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போடணும். கொஞ்சம் அதுல எல்லாம் வந்து ஃபோக்கஸ் உங்களுக்கு இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ அதுல என்ன எஃபர்ட்ஸ் போட்டீங்கன்னா தான் பெட்டரா இருக்கும். நீங்க போடுற எஃபர்ட்ஸ் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் அதுல எல்லாம் வந்து படிச்சீங்க அப்படின்னா நல்ல மார்க்ஸ் வரும். இப்போ இந்த டைமை விட்டீங்க அப்படின்னா மார்க்ஸ் குறைஞ்சிரும். அதனால நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நிறைய டைம் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும், ஃப்ரீ டைம் மாதிரி நிறைய கிடைக்கும். அந்த காலத்தை நீங்க வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு மார்னிங் ஸ்டடி பண்ணுங்க. மார்னிங் ஸ்டடி தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால எந்திரிக்கிறதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம் படாதீங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் அந்த கொஞ்ச நாள் அதை வந்து சூப்பராக படிச்சிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான டைமாக இருக்குது படிக்கிற விஷயத்தில். இப்போ இருந்து உங்களுக்கு வந்து 14 months time பீரியடுக்கு படிப்பில் மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டோட சாவி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது கையில்.
வீடை வந்து நீங்கள் பார்த்து ஃபைனல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு உண்டான அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ரொம்ப நாள் வந்து உங்களோட ஆசை மட்டும் இல்லை, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட எல்லாத்தோட ஆசையும் சேர்ந்து இருக்கும். வீடு ஷிஃப்டிங் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பும் இப்போ நல்லா இருக்குது. நீங்கள் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அவங்க எங்கேயாவது தூரமாக இருக்கலாம், சேர்ந்து இல்லாமல் இருக்கலாம், அவங்க சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களோட பார்ட்னர் உங்கள்கிட்ட வந்து ஒரு பிரேக்கப் பண்ணியிருக்காங்க, பேசாமல் இருக்காங்க, பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அவங்க திருப்பி உங்ககிட்ட பேசுறதுக்கான சான்சஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீக் ஏஞ்சல்ஸ் மெசேஜில் மீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாளைக்கு 7ஆம் தேதி செப்டம்பர் ஃபுல் மூன் டே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். 7 சக்ராஸோட கம்ப்ளீட் ஹீலிங். வாங்க அங்கே மீட் பண்ணலாம். Thank you.